ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவேப்பிலை மரம் வந்து கிராமத்தில் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். பெரும்பாலும் எல்லாருமே வச்சுருப்பாங்க. ஏன்னா அப்பப்போ போய் கடையில் வாங்க முடியாது, கடைகள்லாம் கொஞ்சம் தூரமாக இருக்கும். டவுனில் இருக்கவங்க தான் பாவம் அவங்க கடையில் போய் வாங்கணும். இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டு வந்து கருவேப்பிலை பிடிங்கிக்கலாம். அந்த மாதிரி கருவேப்பிலையில் வந்து காய் பழத்தை வந்து பார்த்துருக்கீங்களா? காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள். இப்போ இந்த மரம் இங்கே நம்ம வந்து 3 இருக்குது, 3 4 இருக்குது இந்த இடத்துல. ஒன்று மட்டும்தான் வந்து இது வாங்கி வச்சது, கன்று வாங்கி, கருவேப்பிலை கன்று வாங்கி வச்சது. மிச்சமெல்லாம் இந்த மாதிரி பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு, இந்த பழத்தை வந்து யாராவது சாப்பிட்ருக்கீங்களா சொல்லுங்கள். இந்த பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு இதுக்குள்ளே இருக்கிற விதையை போட்டாலே நமக்கு வந்து அப்படியே முளைச்சி வந்துடும். ஆனால் முளைக்கிறதுக்கு வந்து ஒரு 10 நாள் அந்த மாதிரி ஆகும். ஆனால் வந்து முளைச்சி வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ சாப்பிட்டுட்டு உங்களுக்கு விதையை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளவு இருக்குதுன்னு, பூராமே பழுத்திருக்குது. இங்கே பாருங்கள், சாப்பிட்டுட்டு இந்த விதை இப்படி தான் இருக்கும். இதை போட்டோம்னா நமக்கு வந்து அப்படியே வந்து கருவேப்பிலை கன்று வந்து இது ரெண்டாக அப்படியே பிளந்த மேனிக்கு உள்ளேருந்து வந்து நமக்கு கன்று வந்து முளைக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருவேப்பிலை வேணும், மரம் வேணும் அப்படின்னம்னா இந்த மாதிரி எங்கேயாவது பழுத்தது இருந்துச்சு அப்படின்னா இங்கே பாருங்கள் எம்புட்டு பழம்னு. இதை வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கீழே போட்டோம்னா அதுக்கப்புறம் அப்படியே முளைக்க ஆரம்பிச்சிரும். அங்கே இருக்கிற கண்ணெல்லாம் அந்த மாதிரி முளைச்சது தான் பாருங்கள். இந்த விதை விழுந்து முளைச்சதான் அங்கனையும் இங்கேனையும் பாருங்கள் தனியாக முளைச்சிருக்கு பாருங்கள். எல்லாமே விதை விழுந்து முளைக்கிறது தான். பெரும்பாலும் கருவேப்பிலை வந்து லைட்டாக கசக்கும். ஆனால் நீங்கள் அந்த பழத்தை சாப்பிட்றப்ப இனிப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து. கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பழத்தை சாப்பிட்டு போட்டிங்கனாலே கருவேப்பிலை கன்று வந்து முளைச்சி வந்துடும்.